Hello viewers, Mahanadhi new promo. Nivin என்ன பேசிட்டு இருந்தீங்க காவேரி அக்கா கிட்டன்றாங்க. இல்லை ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அதுதான்றாங்க. நீ ஏன் இந்த அளவுக்கு கேவலமானவளாம் இருக்க யமுனா? உன் அக்கா கிட்ட பேசுறத தப்பா நினைக்கிற, அதுவும் காது விட்டு ஒட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட உனக்கே நியாயமா படலையான்றாங்க. எனக்கு என்ன நியாயமா பண்ணுன்றாங்க. எனக்கு நியாயமா படுதோ இல்லை இதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம்ன்றாங்க. எனக்கான கேள்விக்கு பதில் கிடைச்சாகணுன்றாங்க. இங்க பார், நாங்கள் சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தோம், அக்கா கிட்ட எதுக்கு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன சம்மந்தம் இதெல்லாம்ன்றாங்க. இங்க பாரு, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது சரியா, நீ ஏன் இவ்வளோ கேவலமான ஒரு எண்ணமா இருக்கன்றாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன பேசுறோம் என்ன பண்றோன்ட்டு இதை பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது எதுவுமே கிடையாதான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான எண்ணங்கள் வச்சுட்டு இருக்கன்ட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அக்கா கிட்ட நீங்க பேச வேண்டாம் சரியா, நீங்க பேசுறது பழகுறது எனக்கு எதுவுமே சுத்தமாவே உடன்பாடே இல்லைன்றாங்க. உனக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் காவேரி கூட பேசாத இருக்கணுமா, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்றாங்க. எனக்கு பிடிச்சிருக்குன்னா பேசுவேன், உனக்காக ஒன்றும் பேசாதெல்லாம் என்னால இருக்க முடியாது சரியா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு திட்டிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.